ஏய், சும்மா வெட்டியாக தானே இருக்க, குழந்தைக்கு ஓ போட சொல்லிக் கொடு. நான் வரேன்.
ஓவா? என்ன ஓ? எதுடா ஓ? இதுவா?
இதோ இதோ.
ஐயோ, இது ரொம்ப கஷ்டமான ஓவாச்சே. நான் ஏதோ இங்கிலீஷில் ஓ போட சொல்லுவான்னு நினச்சேன்.
ஆமா, இதுதான் இங்கிலீஷ்.
டேய், இது இங்கிலீஷா?
இது தமிழ் மிஸ் சொல்லி கொடுத்தா என்ன பண்ணும்?
சரி, இந்த ஓ போடணுமா?
ஆமா.
நானா உனக்கு அக்கு சொல்லி தட்டா?
அக்கு எனக்கு தெரியும்.
அக்கு தெரியுமா உனக்கு?
ஆ.
ஐயோ, ஏய், இந்த ஓ ரொம்ப கஷ்டம்டா. ஏன்னா அப்பாக்கே ஓ தெரியாதா? இந்த ஓ நான் போட்டாலே ஒரு மாதிரியா தான் வரும். நான் சொல்லி கொடுத்து நீ போட்டேன்னு
ஐயோ, நீங்க ஐயோ, நீ இந்த ரெண்டு ஓவோ அக்கா போட சொன்ன.
இல்லடா, நான் உனக்கு வேற ஏதாவது சொல்லி தரேன். இது அம்மாவே சொல்லி தருவா. ஏன்னா இந்த ஓ நான் சொல்லி கொடுத்து அது நீ போட்டினா அது வேற மாதிரி வரும்.
இந்த ஓ சொல்லி கொடுத்துறியா?
இந்த ஓக்கு அந்த ஓக்கு என்ன, ரெண்டுமே ஒரே ஓ தான்.
அந்த ஓ வந்து மேல ஒரு இது போட்டுக்கிறோம்ல, இது போட்டு இது போடணும்ல, அந்த ஓ வந்து எழுதணும்.
ஆ. ஆமாம். சரி சரி, சொல்லித்தரேன். எரேசர் எங்கே இருக்கு?
எரேசர் பேக் உள்ள இருக்கு.
சரி விடு. ஃபஸ்ட்டு இந்த ஓ நான் போட்டு காட்டுறேன், அதே மாதிரி போடு. இதை பார், ஒரே ஒரு ரவுண்டு போட்டு இப்படி வந்து இப்படி போடணும். போடு. என் ஓவே கேவலமாக தான் இருக்குது. என்ன போடவா? இனியன், இது என்னடா இது? ஓவாடா இது? ஓவா இது? இது ஏதோ தமிழ்லயே வேற ஒரு லெட்டர் ஏதோ புதுசாக கண்டுபிடிச்சிக்கிறேன். சிரிக்காத ஃபர்ஸ்ட்டு. நான் ரொம்ப கோபமான ஒரு ஆள் நான். நீ அம்மா மாதிரி இல்லை, நான் அடிச்சு.
இல்ல நீ பேயுமா
ஆ,
இல்ல, நீ தான் சொல்லி கொடுத்தாகணும்.
நான் தான்டா சொல்லி கொடுக்குறேன். ஆனால் நீ சிரிக்காத. சிரிச்சு நான் அம்மா மாதிரிலாம் இல்லை, அச்சிருவேன் நான்.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சு.
இதான் இது ஓவா இது? இப்படியா போடுவாங்க ஓ?
நீ எப்படிடா போட்டுக்கிற?
டேய், நான் இப்படி போட்டுக்கிறேன்னா நீ இப்படி போட்டுக்கிறியா? நான் இப்படியா போட்டுக்கிறேன்?
ஆமா.
அப்போ உங்க அம்மாவே போய் சொல்லி கொடுக்க சொல்லு.
ஆமா, நான் இன்னொரு பாத்தி போட்டு காட்டுறேன் இது.
காட்டு. டேய், என்னடா இது? இது நாடா? நாவை வந்துட்டு சைட்ல வச்சு போடுற நீ, அதுதான் இது. நான் இப்படி போடுவோம்ல, அந்த நாவை நீ வந்துட்டு இப்படி திருப்பி இப்படி போடுற, அது நான் மாதிரி இருக்கு.
இது நாவா?
ஆ, வேற பின்ன மேல இருக்குது. நான் ஓவா? நான் போட்டது மட்டும் ஓவா? சரி, நான் உனக்கு வேற ஏதாவது சொல்லி தரேன். அக்கு சொல்லி தட்டா?
அக்கு எனக்கு தெரியும். அக்கு போடவே இல்லையே.
அக்கு தெரியாது சொல்லு, அப்பதான் அப்பா சொல்லி கொடுப்பேன்.
நீ அக்கு தெரியுமா இல்லையா?
அப்பதான் அவன் கரெக்ட். தெரியாது சொல்றா, நான் சொல்லித்தரேன் அக்கு. ஓ, உங்க அம்மா கிட்ட போய் கத்துக்கோ.
நீ ஓடா சொல்லி கொடுத்துட மாட்ட. நீ ஓ மட்டும்தான் சொல்லி கொடுக்கணும். இன்னொரு ஓவோ சொல்லி கொடுத்துடணும்.
ஓ தெரியாதுடா.
இல்ல, நீ ஓ சொல்லி கொடுக்கணும்.
டேய், ஓ தெரியாதுடா.
இல்ல, சொல்லி கொடுத்துடணும்.
இப்ப நான் சொல்லி கொடுத்தேன், நீ என்னத்த போட்ட?
4 நாள் லீவ் போட்டுடலாம்.
எதுக்கு?
இது ஓ படிக்கிறதுக்கு தான்.
இப்பதான்டா 3 நாள் லீவ் வந்தது. இந்த ஓ படிக்கிறதுக்கு 4 நாள் லீவ் போடுவியா?
ஆமா.
ஓகே, 4 நாள்னா அடுத்து ஒரு ஓக்கு ஒரு 4 நாள், அடுத்து ஒரு அவுக்கு ஒரு 4 நாள், அக்குக்கு ஒரு 4 நாள் போடுவியா?
இல்ல இல்ல, எனக்கு அக்கு தெரியும்.
சரி, அதனால ஒரு 12 நாள் போதுன்றியா? 3 ஓ போறதுக்கு 12 நாள் லீவ் போடலாமா?
இல்ல, உன்ன ரோவு இப்படி சைடுல போவல.
ஆமா.
அப்புறம் 5 நாள் லீவ் போட்டுடலாம்.
மாமா, லீவுக்கு என்னடா எத்த இது ரீசன் தேடிட்டு இருக்கிற பாரு. ஓ போடுறதுக்கு 4 நாள் லீவா உனக்கு?
5 நாள்.